meezan டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச சிறைச்சாலையில ஒரு கைதி கழுத்தறுத்து படுகொலை செய்யப்படுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. பலத்த காயங்களோட தங்கல்ல வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இவர் யாரு, இவரை இலக்கு வைத்தது யாரு, என்ன காரணம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசலாம். இந்த கைதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமேஷின் சகோதரன் அப்படின்னு சொல்லப்படுது. யார் இந்த யமேஷ்? இந்த யமேஷ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2015ஆம் ஆண்டு மே மாதம் அளவுல தெஹியந்தர தேவாலயத்துக்கு முன்னால இரட்டை படுகொலை நடந்து முடிஞ்சது. அதுல யமேஷும் யமேஷனுடைய நண்பர் பசிந்துவும் படுகொலை செய்யப்பட்டாங்க. இங்க இலக்கு வைக்கப்பட்டது வந்து யமேஷ் தான். ஆனா துரதிருஷ்டவசமாக கூட இருந்த பசிந்துவும் படுகொலை செய்யப்பட்டாரு. இதை செய்தது யாரு அப்படின்னு ஒரு விஷயம், குற்றச்சாட்டு யார் மீது விழுகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெய்பால மல்லி வந்து துபாயில அமர்ந்து கொண்டு மிகப்பெரிய அளவுல போதை வர்த்தகத்துல ஈடுபட்டவர், பல கொலைகளை செஞ்சு முடிச்சவர். இந்த இரண்டு குடும்பத்துக்கு இடையில வந்து 2005ஆம் ஆண்டுல இருந்து பகையாம். ஆளுக்கால் மாறி மாறி படுகொலை செஞ்சு வந்தாங்களாம். பல்வேறு சந்ததிகள் அதை கடந்து போனாங்களாம். கிட்டத்தட்ட 25 படுகொலைகள் இரு தரப்பிலும் நடந்ததாக சொல்லப்படுது. ஆனா பகை முடிஞ்ச மாதிரியும் இல்லை, கொலை முடிஞ்ச மாதிரியும் இல்லை. இந்த இரட்டை கொலையோட சம்பந்தப்பட்டவங்க அதே பூச சிறைச்சாலையில இருக்காங்க. யமேஷனுடைய சகோதரர் போதைப்பொருள் பயன்படுத்தினார் அப்படின்னு குற்றச்சாட்டுல அதே சிறைச்சாலைக்குள்ள போறாரு. இப்ப இந்த யமேஷன் சகோதரரை போட்டு தள்ளணும் அப்படின்னு ஒரு கண்ட்ராக்ட் அடிப்படையில இந்த ஒரு விஷயத்தை வந்து சிறைக்குள்ள இருக்கின்ற இந்த தெஹிபாலி மல்லியினுடைய சகாக்களுக்கு கொடுக்கப்படுது. இந்த கண்ட்ராக்ட் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்பொட்டா என்று சொல்லப்படுகின்ற நபருக்கும் தருஷ என்று சொல்லப்படுகின்ற நபருக்கும் தான் கண்ட்ராக்ட் அடிப்படையில் இந்த விஷயம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கிணங்கத்தான் இந்த குறித்த யமேஷனுடைய சகோதரரை கழுத்தறுத்து படுகொலை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு மயிரிழையில உயிர் தப்பி இப்போது வைத்தியசாலையில இவர் வந்து அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுது. பல காலகட்டங்களில் வந்து தெஹிபால மல்லி வந்து இந்த குடும்பங்களை அடியோடு அறுப்பதாகவும் வேறறுப்பதாகவும் அடியோடு அழிப்பதாகவும் பல்வேறு சவால்களை விட்டிருக்கிறாரு. எதற்காக இந்த யமேஷனுடைய படுகொலை நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. அதுல ஒன்று வந்து இவரும் போதை வர்த்தகத்தில் ஈடுபட்டாரு, அந்த பிரதேசத்தில் நீ எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்ததுனால தான் இந்த பிரச்சனை முட்டியதாக சொல்லப்படுது. அது படுகொலையில முடிந்ததாக சொல்லப்படுது. மற்றொரு செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெஹிபாலி மல்லியை பத்தி இவர் Facebookல எழுதினது அதை பிடிக்காம கடுப்பானதுல தான் இந்த படுகொலை செஞ்சாருன்னு சொல்லி. என்னதான் இருந்தாலும் தெஹிபால மல்லி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊடகங்களுக்கு இந்த கொலைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அது அவர் யாருடைய தகராறு இருந்திருக்கும், அப்படி ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி. சிறைச்சாலைக்குள்ள ஒரு படுகொலை எப்படி சாத்தியம், எப்படி தகவல் பரிமாறப்பட்டது, இவர் தான் உள்ள வந்திருக்கிறாரு, இவரை போடணும் அவங்களுக்கு எப்படி தகவல் சொன்ன அப்படின்னு பல்வேறு கேள்விகளுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலை அதிகாரிகளுடைய அசம்பந்த போக்கும் பணத்துக்காக போனை கொடுக்கின்ற கலாச்சாரமும் முடியல அப்படின்னு ஒரு விஷயம் தான் விடையாக வந்து நிற்கும்.
நன்னடத்தையில ஏதாவது வெளியே வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறதா ஒரு சிறை கைதிக்கு இருக்கின்ற புத்திசாலித்தனம். ஆனா அதுக்குள்ளேயே படுகொலையில ஆல்ரெடி உள்ள போனவங்க மீண்டும் அதுக்குள்ளேயே சிறைக்குள்ள வச்சு ஒரு படுகொலை செய்ய நினைக்கிறாங்கன்னா இவங்களோட மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே போதைக்கு அடிமையானவங்க. எங்க இருக்கிறோம், எதுக்கு வந்தோம், எந்த ஒரு புரிதலும் இல்லை என்பது தெரிய வருது. சிறைச்சாலைக்குள்ள ஓய்வு நேரம் அதிகம்ன்றதுனால பல பேர் PhD வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க, பட்டங்கள் வாங்கியிருக்காங்க, புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, பல கவிஞர்கள் பிறந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க என்னடாண்டா படுகொலையிலையும் கொலையிலையும் கொள்ளையிலையும் டிகிரி முடிக்க நினைக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சிறைக்குள்ளேயே படுகொலை அப்படின்னா எங்க போற, என்ன ஏது அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்தும் அரசு கூடிய கவனம் செலுத்தட்டும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெற்கு வடக்கு குற்றப்பிரிவுக்கு பொறுப்பான பொறுப்பதிகாரியாக இருக்கின்ற ஒழுங்குலசருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள் கடத்துகின்ற ஒரு விஷயம் இந்த பகுதியில் நடக்குது அப்படின்னு சொல்லி உடனடியாக ஒழுகுலசர் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கள பிரதேசத்தில் இருக்கின்ற 3 போலீஸ் குழுக்களை உருவாக்கி உடனடியாக கிரிந்த பகுதியில் இருக்கின்ற கடலோர பிரதேசத்துக்கு ஒரு சுற்றி வளைப்பை மேற்கொள்றாங்க. அப்போதுதான் ஆசாமிகள் பெரிய படகுல 16 பொதிகளில் வந்து கிட்டத்தட்ட வந்து 400 கிலோகிராம் போதைப் பொருளோட சுமையை சுமந்து கொண்டு தோல் அடிச்சு கொண்டு சரியான உழைப்பாளிகளா வேர்த்து அப்படியே கரைக்கு வர சந்தர்ப்பத்தில் வாங்கடா ராசா வாங்க, அது என்னென்னு காட்டுங்களே அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த போதைப் பொருட்களை எல்லாம் கைப்பற்றி 8 பேரை கைது செஞ்சு சொகுசு வாகனங்கள் 6 கைப்பற்றப்படுது. என்னடா மீன் பிடிக்க வந்தா படகு வரும், அதோட மீன் எத்தனை ஐஸ் லோரி வரும், சொகுசு வாகனங்கள் கார் வந்து நிற்கிது அப்படின்ற ஒரு வித்தியாசமான முறையில அந்த விசாரணையை தொடங்கினாங்க. பார்த்தா தெரிய வந்திருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போதைப் பொருட்களை எல்லாம் வெவ்வேறு பிரதேசங்களுக்கு உடனடியாக கொண்டு போயிடலாம். இப்போ அங்கங்கெல்லாம் வச்சு பதுக்கி சமயம் பார்த்து அப்படியெல்லாம் விற்கிறதுக்கு முடியாது இல்லையா? அவ்வப்போது சுற்றி வளைப்பு நடக்குது. எனவே இந்த மாவட்டத்திலிருந்து வேற எங்கேயாவது கொண்டு போயிட்டா பத்திரமாக வச்சு பாதுகாத்துடலாம்னு சொல்லி எல்லா பேக்ஸையும் பகிர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு 6 வாகனம் வந்தது என்னவோ தெரியல. அந்த வாகனங்களை கைப்பற்றியாச்சு. இப்போ இந்த வாகனத்துடைய ஓனஸ் யாரு, என்ன ஏதுன்றதெல்லாம் தேடுவாங்க. கூண்டோட கைதுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனுடைய பொஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தரங் மல்லி. <laughs> நல்ல பேரு, தங்கத்துல பேரு, செய்கிற வேலை போதை கடத்தல். ரத்தரங் மல்லி துபாயில் இருந்து கொண்டுதான் இந்த ஒரு கைங்காரியத்தை செஞ்சார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. kehelbaddara Padme போன்றவங்களை கைது செஞ்சதுனால இது முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்காதுங்க. இது சர்வதேச வலையமைப்பின் ஊடாக நடக்கிற ஒரு வர்த்தகம், நிறைய நாடுகள் தோத்து போன ஒரு விஷயம். எனவே கைது செஞ்சு உள்ள போட்டாலும் போன்ல அவனுடைய போதை வர்த்தகத்தை கச்சிதமா செஞ்சு வாரது, இதுதான் அவங்களோட பலமும் பணப்பலமும். எனவே இப்ப இருக்கிற ஒரு ஆரோக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற கைதுகள் நடக்கும் பட்சத்துல, சுற்றி வளைப்புகள் நடக்கும் பட்சத்துல இவங்க பலவீனம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. காரணம் என்ன, பாரிய அளவுல போதைப் பொருட்களை கைப்பற்றும் பொழுது இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு மேல இந்த போதைப் பொருளை கொடுக்கிறவங்களோட உறவு துண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. காரணம் என்ன, பாரிய அளவு லொஸ்ட். இவங்க எப்படி இந்த பிசினஸ் செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பில் டு பில் கடனுக்கு வாங்குவாங்களாம், வித்துட்டு பணத்தை கொடுப்பாங்களாம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்களை இங்கே கைப்பற்றினதுக்கு பிற்பாடு அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு வழி இல்லாம இருப்பாங்க. அதனால அந்த பெரிய தாதாமார் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, உயிர் அச்சுறுத்தல் விடுவாங்களாம், போதைப் பொருள் கொடுக்க மாட்டாங்களாம். அதே போல வந்து அவருடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்ய ஆரம்பிப்பாங்களாம். ஏன்னா உழைச்சதும் கிடையாது, உழைப்பதற்கான வாய்ப்பும் கிடையாது. எனவே போதைப் பொருளை வாங்குகின்ற நிலை மாறி போகும். எனவே அவர்களுடைய அந்த பிசினஸ் சரியாக நடக்காமல் போயிடும். நடக்காம போனா வெளிநாட்டுல சொகுசு வாழ்க்கை வாழ முடியாது, அதுக்கான வருவாய்கள் இல்லை என்பதனால உடனடியாக நாட்டுக்கு வந்தாகணும் என்ற சூழ்நிலை உருவாகும். அந்த போதை வர்த்தகத்தை விடணும் என்ற ஒரு நிர்பந்தம் உருவாகும். எனவே சாப்பாட்டுக்கே சிங்கி அடிக்கின்ற ஒரு சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் இந்த போதைப் பொருட்கள் எப்படி கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட் இப்போது வெளியே வந்திருக்குது. அதுல வந்து போன ஜனவரியில இருந்து நவம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஹெரோயின் போதைப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1493 கிலோகிராம், கஞ்சா 15,500 கிலோகிராம், கொகைன் 32 கிலோகிராம், ஹஷிஷ் 604 kilogram, cocaine 32 kilogram, ice 2554 kilogram, போதை மாத்திரைகள் வந்து 39,98,815 மாத்திரைகள் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டவங்க வந்து 2,05,129 பேர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான வயர் அறுத்து விட்டுருக்கிறாங்க. இனி கரண்ட் இருந்த தானே வாகனம் ஓடும். அதனால மிக முக்கியமான சுற்றி வளைப்புகள் நடத்தி போதைப் பொருட்களை கையகப்படுத்துறதுனால அவங்களுடைய மூச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த தொழிலை விட்டுட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்பது ஒரு ஆறுதலான செய்தி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷகரமான செய்தி, ஒரு ஆறுதலான செய்தி. இலங்கை வரலாற்றுல சுங்க திணைக்களம் வந்து வரலாறு காணாத அளவுக்கு லாபத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி தான். இந்த ஆண்டு தொடக்கத்தில இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 2115 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டியதாக சொல்லப்படுது. இலங்கை வரலாறுல இந்த அளவு லாபத்தை இதுவரைக்கும் சுங்க திணைக்களம் அடையலன்னு சொல்லப்படுது. 2023ஆம் ஆண்டு அது அடைஞ்ச லாபம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 பில்லியன். 2022ஆம் ஆண்டு 970 பில்லியன் ரூபாய். 2023ஆம் ஆண்டோட ஒப்பிடுகையில இந்த ஆண்டு சுங்க திணைக்களம் அடைந்திருக்கிற லாபம் வந்து அந்த ஆண்டை விட 1215 பில்லியன் ரூபாய் அதிகம் என்பது ஆரோக்கியமாக தெரிகிறது. லஞ்சம் ஊழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல முதல்ல இருக்கிற இடம் திணைக்களம் வந்து சுங்க திணைக்களம் தான். ஆனா அங்க ஓரளவு லஞ்சம் ஊழல் குறைந்ததுனால இத்தனை பில்லியன் லாபம் அடைய முடியுமாக இருந்தா நாட்டில் எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளிலும் லஞ்சம் ஊழல் என்ற ஒரு விஷயம் இல்லாம போனா எவ்வளவு தூரம் இந்த நாடு வளம் பொருந்தியதாக இருக்கும் என்பதை கற்பனை செஞ்சு பாருங்களேன். மலேசியா மாதிரி, சிங்கப்பூர் மாதிரி ஒரு வளமிக்க நாடாக இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். ஊழலால தான் இந்த நாடு கெட்டுப்போச்சு அப்படின்னு ஒரு விஷயம். ஊழலை கொஞ்சம் தடுத்ததுனால இந்த லாபங்களை அடைய முடியுமாக இருந்தா, எல்லா நிறுவனங்களையும் ஊழல் இல்லாம போயிருந்தா இந்த நாடு எவ்வளவு சொர்க்க பூமியாக இருந்திருக்கும் என்பதை எம்மால ஊகிக்க முடியும். எஸ்பி திசாநாயக் அவங்க சொன்ன கருத்து வந்து 21ஆம் தேதி வந்து எதிர்கட்சியெல்லாம் ஒன்று சேர போறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்ன நேரம் அவர் என்ன சொன்னாருன்னா, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன கிழிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்க, எங்க போக போறாங்க, என்ன இலக்கோட இவங்க பயணிக்கிறாங்க, நாளுக்கு நாள் இவங்க பலவீனம் அடைஞ்சிட்டு போறாங்களே தவிர அரசு நாளுக்கு நாள் பலம் பொருந்தியதாக மாறிக்கொண்டிருக்குது, மக்களிடையே அதனுடைய செல்வாக்கு அதிகரிச்சு கொண்டிருக்குது, ஆரோக்கியமான ஒரு பயணத்தில் அரசு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. உண்மையில இன்னைக்கு வந்து பல அரசியல்வாதிகள் வந்து இப்ப கண்டக்டரா மாறிட்டாங்க. நுகேகொட பஸ்ல 29ஆம் இலக்க பஸ்ல வந்து நுகேகொட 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 வாங்க வாங்க வாங்கன்னு பஸ்ல ஏத்துகின்ற, பஸ்ல ஆள் சேர்க்குகின்ற, பஸ்ல ஆள் இழுக்குகின்ற ஒரு கண்டக்டராக மாறி இருக்கின்ற செய்தியை பார்க்க முடிந்தது. கார்ட்டூனும் பார்க்க கிடைச்சது வந்து ஒரு நுகேகொட 21ஆம் இலக்கத்தை போட்ட ஒரு பஸ் வண்டியில வந்து கண்டக்டர் வந்து உதய கம்மம்பில அவர் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிற ஆட்கள் சேர்க்கிறதுக்கு. இப்ப நுகேகொட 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 அப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்கு ஆள் சேர்க்கின்ற ஒரு பணியை இந்த எதிர்கட்சியினர் சேர்ந்து செய்ய பார்க்கறாங்க. அரசியல்வாதிகளை இப்போது கண்டக்டர்களாக மாறுகின்ற சந்தர்ப்பம் உருவாயிருக்கு. கனவுல கூட தூக்கத்துல கூட உதய கம்மம்பில போன்றவங்க வந்து நுகேகொட நுகேகொட விசியக்க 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 அப்படின்னு கத்துற ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு என்ன ஒன்று சொல்ல தோணுது. அவ்வளவு தூரம் இவங்க ஒன்று சேர்த்து ஒன்று திரட்டி என்னத்தை தான் கிழிக்க போறாங்க. எதிர்கட்சிகள் பலமிக்கதாக இருக்கணும், அது ஆரோக்கியம். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சியாக இருந்து நாட்டுக்கு நல்லது செய்ய இது போன்ற அரசு வீழ்த்தணும், தமக்கு வழக்குகள் விழுந்துடக்கூடாது, அதுல இருந்து எப்படியாவது சேஃபாக பாதுகாப்பாக இருந்துடணுன்றதுக்காக எல்லாம் எதிர்கட்சியை கூட்டி ஆர்ப்பரிப்பது என்பது ஆரோக்கியமற்றது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசு பொருளாதார ரீதியாக மீளெழுச்சி பெறணும், நாடு பொருளாதார ரீதியாக மீளெழுச்சி பெறணும், ஆரோக்கியமான பயணத்தை மேற்கொள்ளணும். லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.